வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை உள்ளிட்ட விவசாய பணிகளுக்கும் உப்பளம் உள்ளிட்ட அனைத்து பிற பணிகளுக்கும் பொது பணிகளுக்கும் வானிலை முன் எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலுக்கு மேலே காற்று சுழற்சி உருவானது. நேற்றே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கியது. இன்றைக்கு அதைவிட கூடுதலாக இருக்கிறது. இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு. நேற்றைக்கு சிவகங்கை மற்றும் மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், சேலம் முதல் டெல்டா வரை ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்தது. இறுதியில் சென்னைக்கும் கொடுத்தது. இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். மதியமே ஆங்காங்கே கருமேகம் சூழும். மாலையில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். நேற்றை விட கண்டிப்பாக கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். இது ஆடி மாதம், ஆடி காத்து தான் வீசும். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை தான் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டிலே பெரும்பாலும் மழை இருக்காது. இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக ஆடி காற்று இல்லாமல் அதிக மழை ஆகஸ்டில் கொடுக்க போகிறது என்பதை எச்சரிக்கிறேன். மாலை அல்லது இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் மழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு மதியம் மாலையில் பொழியும். டெல்டா மாவட்டங்களுக்கு மாலை இரவிலே பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மாலை மதியம் இருக்கும். கர்நாடக எல்லையோரம் மாலை இரவு நள்ளிரவிலே இருக்கும். சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இரண்டு முறை இருக்கலாம். மாலைக்கு மேல் இரவு நள்ளிரவு அதிகாலை வரை ஆங்காங்கே இருக்கும். எப்பொழுது பெய்தாலும் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் மழை இருக்க வாய்ப்பிருக்கு. நாளை 2ஆம் தேதியிலிருந்து முதலிலே வங்கக்கடலோரம் தொடங்கும். பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள் அடுத்தடுத்த நாட்களிலே தீவிரமடையும். இறுதியில 3ஆம் தேதி 4ஆம் தேதி எல்லாம் கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தீவிரமடையும். அதற்கு பிறகு கேரளா கர்நாடகாவிலே தீவிரமடையும். பிறகு தொடங்கிய இடம் முதல் பிறகு தாமதமாக தொடங்கிய இடம் வரைக்கும் எல்லா இடங்களுக்குமே 12ஆம் தேதி வரை இருக்கு.
இதில் கேரளா மற்றும் கேரள எல்லையோர, கர்நாடகா மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு 15ஆம் தேதி வரை இருக்கு. 15ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையுது. ஆந்திர பிரதேச கரையோரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது 15ஆம் தேதிக்கு மேல் 22ஆம் தேதிக்குள். மாத இறுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது நன்கமைந்த தாழ்வு பகுதியோ ஒடிசா கடலோரத்தில் தெற்கு ஆந்திராவை ஒட்டி உருவாக போகுது. இவையெல்லாம் ஆகஸ்டில் நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. குறிப்பாக இன்று நேற்றை விட மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். நாளையிலிருந்து தான் நிறைய பரப்பிலே நிறைய இடிமின்னலுடன் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வானிலை அறியாமல் இது வெயில் காலம் இப்படித்தான் இருக்கும், மழை பெய்யாது என்று பல்வேறு பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த காத்து கொண்டிருக்கிறார்கள். வானிலை அறியாமல் அறுவடையை வைத்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பல்வேறு அறுவடைகள், அது வெங்காய அறுவடை குறிப்பாக. வெங்காயம் என்பது மழையில் நனையக்கூடாது. விதை வெங்காயம் அதை விட பாதுகாப்பாக எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறுவடையெல்லாம் வரக்கூடிய ஆகஸ்டிலே இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக முற்பகல் கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திட வேண்டும். 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பரவலாக மழை 8ஆம் தேதி வரை கொஞ்சம் வலுத்த பலத்த மழையாக இருக்கும். அதற்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பலத்த மழை இருக்கும். டெல்டா உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களிலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். நிறைய மழைப்பொழிவு மாலைக்கு மேல் இரவு நள்ளிரவு அதிகாலையில் கிடைக்கப் போகிறது. தென் மாவட்டங்களில் மதிய மாலை என்று சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இரவிலும் வரலாம். ஆனால் தினசரி மாலை வந்தால் மழை வந்துவிடும் என்ற ஒரு பேசுபொருளாகி பழக்கமாகி இருட்டாகிவிட்டது, மழை வரப்போகிறது என்று சில ஊரிலும், மாலை வந்துவிட்டது மழை வரப்போகிறது என்கின்ற சில ஊரிலும், மதியம் வந்துவிட்டது மழை வரப்போகிறது என்ற சில ஊரிலும் நள்ளிரவு அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மழை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள் அனைவரும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மழையை பார்க்கும் பொழுது ஒரு 4-5 நாட்களிலேயே உங்களை திருப்தி அடைய செய்துவிடும் என்று எதிர்பார்க்கிறேன். அதற்கு பிறகு தினசரி பெய்தால் உங்களுக்கு அது இடையூறை கொடுக்கும் போல் தெரிகிறது. குறிப்பாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழிவோட அளவு சற்று கூடுதலாகவே தெரிகிறது. தினசரி மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அப்படித்தான். காற்று பகுதியில் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். குறைவென்றால் கவலைப்படாதீர், உங்களுக்கு மனதை திருப்திப்படுத்தும் வகையில் அந்த மழை இருக்கும். சில பேர் சொல்லியிருக்கீங்க, பாலக்காட்டு கணவாயில் சார் ஒரு வருடம் மழை சார் போதும் சார் என்று. போதும் என்ற மனம் அங்கே மட்டும்தான் வரும். ஒரு வருடம் மழைங்கிறது எவ்வளவு? 2 சென்டிமீட்டரே திருப்தி அடைஞ்சிருவீங்க. அப்படிப்பட்ட மழையை பெறக்கூடிய உங்களுடைய பகுதி அதை விட கூடுதல் மழை பொழிவு தான் பொழியும்.
ஆனால் டெல்டாவிலே 10 பெஞ்சான்னா 11 பெஞ்சான்னா எல்லாம் கடலுக்கு போகிறது தான். ஆகவே அவர்களுக்கு எவ்வளவு பெய்தாலும் ஒரு மழையாகவே தெரியாது. அவர்கள் மழை மழை என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது கதிர் பறியும் நேரத்தில் இருக்கு. கதிர் அதாவது நெல் கதிர் வரும் நேரத்தில் சில இடங்களில் இருக்கு, சில இடங்களில் நடவு பணியும் நடந்து கொண்டிருக்கு. பல்வேறு நிலைகளில் இருக்கு பயிர். ஒரு இடத்துல நடவு, ஒரு இடத்துல பயிர் வளருது, ஒரு இடத்துக்கு மழை தேவை. ஒரு இடத்துல பூக்கும் தருவாயில் மழை பெய்தால் பூ கொட்டிவிடும், பால் கட்டுதலில் பிரச்சனை வரும், கருக்காய் வரும். இப்படியெல்லாம் சில இடங்களில் தற்பொழுது இருக்கு. ஆக வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மாலைக்கு மேல், மதியத்திற்கு மேல் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு என்பது வலுத்திருக்கும். ஒரு நாள் பெய்து மற்றொரு நாள் பெய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்லை. சில இடங்களில் தினசரி மழை இருக்கு. மழை போதும் என்ற அளவிற்கு. சார் மழையை போதும்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி என்கிட்ட சில பேர் கொஞ்சம் மனவேதனைப்படுத்தி இருக்கிறீங்க பேச்சில். அவர்களுக்கு நீங்களும் சொல்லுவீங்க போதும்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த மழை இப்போ போதும்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த விவசாயம் செய்ய முடியலன்னு திருநெல்வேலி மாவட்ட குற்றாலம் அருகே எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆகவே இதெல்லாம் வேண்டும் ஒரு இடைவெளியுமீங்க. இப்பொழுதைக்கு போதும்னு சொல்லுவீங்க கண்டிப்பாக. ஆகவே போதும் என்ற அளவிற்கு மழை இருக்கு. காற்று பகுதிக்கும் பிரச்சனைக்குரிய இடங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை மிக குறைவாக பெய்யக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் வானிலை அறியாமல் மழை வரப்போகிறது அறியாமல் தெரியாமல் அனைத்து பணியும் திட்டமிட்டு கொண்டுக்கூடிய விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கை கொடுத்திடுங்கள். மாலை இரவு மழைப்பொழிவு தினசரி இருக்கிறது என்றும் வரக்கூடிய சனிக்கிழமை 2ஆம் தேதி ஆகஸ்ட் 2 பரவலாக போகிறது, 3, 4, 5 எல்லாம் இன்னும் பரவலாக போகிறது என்றும். ஆகவே மழைப்பொழிவு நேற்றை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுத்தாலும் நாளை மிக பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு முழுமையாக பரவலாக கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து விவசாயம் செய்ய பழகிக் கொள்ளுங்கள். வானிலையை விவசாயிகளுக்கு அடிப்படை வானிலை. வானிலையே அறியாமல் விவசாயத்தில் இறங்கி எதை எதையோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் லாபத்திற்கு தேவைப்படக்கூடிய இந்த வானிலை அறிக்கையை பார்ப்பதிலே தவறுகிறீர்கள். தூறல் விழுந்தால் வானிலை அறிக்கைக்குள் வழக்கும் வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றிவிட்டு ஒரு 5 நிமிடம் செலவு செய்யுங்கள் உங்களுடைய நன்மைக்காக. பிறகு வந்து நஷ்டமடைந்து விட்டேன் என்று வேதனை குரலை என்னிடம் எழுப்புகிறீர்கள். அப்படிப்பட்ட வேதனை குரலை எழுப்பாதீர். வானிலையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். அதே போல உப்பள பணிகள் அன்றைக்கு அன்றைக்கு உப்பு பாத்தில வரக்கூடிய உப்பை அப்படியே வாரி சேமித்து பாதுகாத்திட வேண்டும்.
கண்டிப்பாக உப்பளங்களை மூழ்கடிக்கும் வகையில், உப்பு பாத்தியில முழுமையாக கொள்ளளவை எட்டும் வகையில், உப்பு பாத்தியை நிரப்பும் வகையில் மழைப்பொழிவு இருக்கிறது வரக்கூடிய நாட்கள்ல. ஆகவே படிப்படியாக மழை அதிகரிக்கும் பொழுது ஒரு நாள் நிச்சயமாக அந்த உப்பளங்களை முழுமையாக மழை நீரால் சூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழை, அதாவது அன்றைக்கு அன்றைக்கு உப்பு உற்பத்தியை வாரி மூடி பாதுகாத்திடுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்குமே அது பொருந்தும். பழவேற்காட்டிற்கும், தட ஆரம்பாக்கத்திற்கும், மரக்காணத்திற்கும், வேதாரண்யம், அகசியம்பள்ளி, கடினல் வயல் பகுதிகளுக்கும், அதிராமப்பட்டினம், மலமேன்குடி பகுதிக்கும், தூத்துக்குடி பகுதிக்கும் இது பொருந்தும். ஆகவே அனைவருக்கும் மழை இருக்கு. பொது பணிகளுக்கும் சாலை பணிகளுக்கும் கட்டுமான பணிகளுக்கும் முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அறியாதவர்களுக்கு இதை அறியப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.